டிஎம்கேனா பேசலாமா, ஏடிஎம்கேனா பேசலாமா, தேமுதிகனா பேசலாம், டிவிகே மட்டும் பேசக்கூடாது. ஏன்னா நாங்களாம் வந்து இப்பதான் வரோம்ல, ஏன் எங்களெல்லாம் பார்த்தா தொண்டர்கள் மாதிரி தெரியுதா? இதே டிஎம்கேக்கு தப்பா நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க, எத்தனை தொண்டர்கள் சண்டைக்கு வரீங்க?
இல்ல வரவே கூடாதா? டிவிக்கே வரவே கூடாதா? அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கீங்களா?
ஏன் இப்ப போலீஸ்காரங்க எங்க போனாங்க? பொது இடத்துல அரசியல் பேசுறாங்களா? பர்மிஷன் வாங்கினாங்களா? எங்களை நாங்க கேக்குறோம். நாங்க வீடியோ எடுக்க போனப்ப எங்களை கேட்டாங்கங்க, இதே பாண்டி பஜார்ல வச்சு பொது இடத்துல அரசியல் பேசுறதா இருந்தா
போலீஸ் இங்க பாருங்க, கரெக்டா ஒரு 5 நிமிஷம் பேசினாங்க. கரெக்டா சுத்தி ஒரு 6 லேடிஸ் போலீஸ் வந்தாங்க. பர்மிஷன் வாங்கினியா? அதே பக்கத்துல 4-5 மீடியா எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களும் எதுவும் கேட்கலையே.
கேட்டா பொது இடங்கள
கேட்டா நாங்க டிவிகே பத்தி பேசணும், விஜய் பத்தி பேசணும், அதனால நீ வந்தாப்போ அப்படின்னு துரத்தி விடுறாங்க.
இல்ல பொது இடங்கள்ல அரசியல் பேசினா போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கணும். நாங்க பர்மிஷன் லெட்டரை காட்ட சொல்லுங்க. நான் வேற எதுவும் சொல்லுங்க. இவங்க பொது இடங்கள்ல இவர் வந்து விஜயை கழுவி கழுவி ஊத்தலாம், திட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கேஸ் நடக்கும்போது அந்த கேஸை பத்தி பேசலாம். பட் பர்மிஷன் வாங்கினா லெட்டர் அனுப்புங்க. ஏன்னா அவர் வார்டு தலைவர் கூட இருக்காரு, வார்டு நம்பர் முதற்கொண்டு சொல்றாரு. நாங்கெல்லாம் பொண்ணுங்க, எங்களெல்லாம் வந்து நாங்கெல்லாம் மதிக்க தானே செய்யணும்.
இப்போ அவங்க இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, இவ்வளவு தூரம் லெட்டர் காமிக்க சொல்லுங்க, காமிச்சிட்டு பேச சொல்லுங்க.
ஏன் இத்தனை பேர் மீடியா இருக்கீங்க, ஜேர்னலிஸ்ட் இத்தனை பேர் இருக்கீங்களா?
ஏன்னா இங்க வர மூவி ரிவிக்கு தானே வராங்க, இங்க மட்டும் எப்படி பாலிடிக்ஸ் பத்தி பேசலாம்?
ஒரு ஜேர்னலிஸ்டும் ஒரு மீடியாவும் ஒன்னா ஒற்றுமையா இருந்தா ஒருத்தவங்க மேல கை வைக்க முடியுமா? இப்ப இத்தனை பேர் வீடியோ எடுத்தீங்க, ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இது வந்து நீங்க மூவி ரிவ்யூக்கு தானே வந்தீங்க, எதுக்குங்க அரசியல் பேசுறீங்க? பொது இடங்கள்ல எதுக்குங்க அரசியல் பேசணும்? ஒரு தலைவருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு தலைவரை பேசும்போது வன்முறை தூண்டுமா தூண்டாதா? இன்னொரு தொண்டனுக்கு வெறி ஆகுமா ஆகாதா? ஆகும்ல. அப்புறம் இது வன்முறையை தூண்டுற செயல் தானே. அப்புறம் ஏன் இத்தனை பேர் நீங்க வீடியோ எடுத்த ஒருத்தன் கூட கேட்கல இது வன்முறையை தூண்டுற செயல்னு?
நின்னு நின்னு ஏன் நின்னு எடுக்கிறா?
இல்லங்க இல்லங்க, கேட்டாங்க, எல்லாம் கேட்டாங்க, கேட்காமலாம் யாரும் இல்ல.
நீங்க நின்னு கேக்குறீங்களா? நின்னு இது பண்றீங்களா?
மீடியாவும் ஒருத்தர் பக்கமா தான் செயல்படுதா?
கேக்கல, ஏன் கேக்கல?
ஏங்க அதை விட கேட்டாங்கல்ல, கேட்கலன்னா நீங்க சொல்லலாம், கேட்டாங்கல்ல.
நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இது மீடியா வன்முறை.
ஆமாங்க, கேட்கலன்னு தானே சொல்றீங்க, கேட்டாங்க, இப்ப நீங்களே சொல்றீங்க.
என்னோட கேள்வி என்னன்னா, இது பொது இடங்க. அவர் பேசும்போது அவர் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. எனக்கு விஜய் பத்தி பேசும்போது எனக்கு ஒரு டிவிகே தொண்டனா எனக்கு கோபம் வருது, என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒரு தொண்டை அங்க நாங்க இருக்கோம், அப்ப எங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீங்க சொல்லுங்க, காண்டாகுமா ஆகாதா அவங்க பேசும்போது?
இது நியாயமா? ஒண்ணு, இந்த நியூஸ பத்தி எவனுமே பேசக்கூடாதுன்னா எந்த சேனல்ல இருக்க கூடாது வீடியோ. அத்தனை சேனல்ல நியூஸ் சேனல் முதற்கொண்டு சன் டிவி முதற்கொண்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, டிஎம்கே டிவிகே இல்ல, டிவிகே பத்தி பேசக்கூடாது அப்படி இப்படின்னு எந்த கட்சியுமே போடாதீங்க,
எனக்கு ஒரு விஷயம் புரியல.
இதே கரூர்ல 40 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இருக்கும்போது அப்ப எல்லா நியூஸும் போட்டாங்க.
அடுத்த கட்சியே போடாதீங்க. போட்டா அவனையும் தான் தூக்கணும்.
அப்ப அமைதியா இருந்தீங்களே, அப்ப பேசல. நீ அப்ப போடுறது ஏன் பேசல நீங்க?
இன்னொரு விஷயம் சொல்லி கேக்குறேன். இதே அன்பில் மகேஷ், நான் ஒரே ஒரு வார்த்தை கேக்குறேன். அன்பில் மகேஷ் அவர் வந்து ஃபீல் பண்ணார் தான், நான் ஃபீல் பண்ண என்ன, எத்தனை குழந்தை ஸ்கூல் குழந்தை இறந்துச்சு, ஸ்ரீமதியை அபியூஸ் பண்ணி இறந்தாங்களே, அப்ப ஏன் போய் அழல?
சரி ஓகேங்க, நீங்க சொன்ன மாதிரியா இருக்கா? இப்போ கரூர் போறானுங்களே, அன்பு அவரு அவங்க போனாங்களா, அன்புமணி போனாங்கல்ல சிவகங்கை மாவட்டத்துல.